வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு பாயாசம் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பாயாசம் பத்தே நிமிஷத்தில் செய்தலாம். நம்ம தமிழ் நியூ இயருக்கு இந்த பாயாசம் செய்து பூஜை பண்ணலாம். நீங்கள் இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் இந்த இந்த கப்பில் ஒரு கப்பு நான் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம் பாசிப்பருப்பு. பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ வேக வைக்க போகிறேன் பாசிப்பருப்பு. நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேகட்டும் பாசிப்பருப்பு. சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் குக்கர்லாம் போடாதீங்க. குக்கரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு குழையா வரும். உங்களுக்கு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நெத்து நெத்தாக திரி திரியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு பாயாசம் உங்களுக்கு. பாருங்கள், ஸ்டவ்வை கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா கொஞ்சம் குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள் பாசிப்பருப்பு. இன்னமும் கொஞ்சம் குழஞ்சி வர அளவுக்கு கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் அந்த கரண்டிலே நல்லா மசிச்சுக்குங்க. நல்லா மசிச்சுக்குங்க கரண்டிலே நல்லா. ரொம்பவும் குழ குழன்னு ஆக தேவையில்ல, கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பாயாசம். உங்களுக்கு நான் வறுக்கலாம் மாட்டேன் பா பாசிப்பருப்பு. நீங்கள் வறுத்து போடணுன்னா கூட போட்டுக்குங்க. எங்களுக்கு வறுத்து போட்டால் எனக்கு பிடிக்காது எனக்கு. அதனால் நான் அப்படியே தான் போட்டிருக்கேன் நான். பாருங்கண்ணா, நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள் பாசிப்பருப்பு. சீக்கிரம் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் நல்லா குழஞ்சி வந்துடும் உங்களுக்கு பாசிப்பருப்பு. நீங்கள் குக்கர்லாம் போட வேண்டாம். அப்படி குக்கரில் போடுற மாதிரினா ஒரு விசில் வச்சு எடுத்துக்குங்க போதும். இப்போ நான் இந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோம் பாருங்களேன், அதே கப்பில் நான் ஒன்றரை கப்பு ச நாட்டு சக்கரை வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வெல்லம் போடுறதுன்னா அதே அளவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இதே கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. உங்களுக்கு உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா இன்னும் ரெ ரெண்டு கப்பாக போட்டுக்குங்க. நீங்கள் வெல்லம் போடணுன்னா அதே அளவை அளந்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு வடிகட்டி இதில் ஊற்றிக்குங்க. மண் இருக்கும், மண் இல்லாத வெல்லம் இருந்தால் அப்படியே போட்டுக்குங்க. மண் இருக்கிற வெல்லம் இருந்தால் வடிகட்டி போட்டுக்குங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். இதில் மண் இல்லை, நான் அப்படியே போட்டிருக்கேன் நான். நல்லா கொதி வரட்டும் பாருங்கள். நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பா பாயசம் வந்து திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு வெது வெதுப்பாக சுடுதண்ணி வச்சு ஊற்றிக்குங்க.
பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். வெல்லம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கணும் வெல்லம் போட்டு. அப்போ தான் வெல்லம் வெல்லத்தோட பச்சை வாசனை நல்லா போகும் உங்களுக்கு. இப்போ உப்பு ஒரு ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்குங்க. ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா லைட்டாக சுடுதண்ணி வச்சு ஊற்றிங்க. இல்லைன்னா பால் காய்ச்சின பால் ஆற வச்சு கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இப்போ பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கிற கடாயை வச்சு ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி உங்களுக்கு தேவையான முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அளவு ம முந்திரி கொஞ்சம் அளவு திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து அளவெல்லாம் கிடையாது, உங்கள் உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாரப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் போடுங்க. போட்டால் நல்லாயிருக்கும், வாயில் கடிப்படுறப்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொ பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம பாயசத்தில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த பாயசம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். பத்தே நிமிஷம் தான் இந்த பாயசம் வேலை. தமிழ் நியூ இயருக்கு ம பருப்பு பாயசம் தான் வைப்பாங்க. நீங்கள் இந்த பாயசம் செஞ்சு நாளை பூஜை பண்ணுங்கள். இந்த பாயசம் செஞ்சு பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு கரெக்டாக இருக்க அளவு, நான் தண்ணியெலாம் ஊற்றலை. நீங்கள் பால் வேணும்னா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். அப்படி தேங்காய் பால் ஊற்றணும் மாரினா கூட நல்லா பா பாயசம் நல்லா ஆறுனதும் தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றிக்குங்க. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பால் எதுவும் ஊற்றலை பாருங்கள். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் ஆற ஆற திக்காக வரும் உங்களுக்கு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாயசம் செய்துக்குங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா கொஞ்சம் ரொம்ப குழையா இல்லாமல் கொஞ்சம் திரி திரியாக வந்துக்கும். இப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட்டிங்கன்னா பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கு இந்த வறுத்தாலும் பிடிக்காது, கொ குக்கரில் போட்டு வேக வச்சாலும் பிடிக்காது எங்களுக்கு. உங்களுக்கு அப்படி பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்குங்க. பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நான் தமிழ் நியூ இயருக்கு செய்து சாப்பிடுங்க. இந்த அளவெல்லாம் நான் ஐ பட்டனில் போடுறேன், நான் பா பார்த்துக்குங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் செய்து தமிழ் நியூ இயரை ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.